Hambantota, Galle, Badulla, Nuwara Eliya, Bandarawela, Monaragala, Ratnapura, Polonnaruwa 102.3 பிறை FM.
நேரம் 4 மணி.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 4 மணி முதல் 4:15 வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேர்களே, இன்றைய போட்டி கல்முனை மஹ்மூத் மகளிர் கல்லூரி கேட்போர் கூட மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. இன்றைய போட்டிக்கு அதிதிகளாக கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரும் உரிமையாளருமான ARM Kiyas, Kalmunai Mahmood மகளிர் கல்லூரியினுடைய அதிபர் சமதா மசூத் லெப்பே, பிரதி அதிபர் மனூனா, சிரேஷ்ட ஆசிரியை சதுரியா நஜிமுத்தீன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். போட்டிக்கு நடுவர்களாக இலங்கை வானொலியின் பன்னெடுங்கால அபிமான நேயரும் எழுத்தாளரும் கவிஞருமான MI USANAR Saleem அவர்களும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன அறிவிப்பாளருமான எஸ் ஜனோஸ், இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளரும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான நிசார் காரியப்பர் ஆகியோரும் கலந்து சிறப்பிக்கிறார்கள். அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியினுடைய விதிமுறைகளை தருகின்றோம். ஆம், இல்லை, முடியாது போன்ற சொற்களை பயன்படுத்தக்கூடாது. சுற்றி வளைத்து பேசக்கூடாது. 5 வினாடிகள் மௌனம் சாதிக்க கூடாது. ஆங்கில சொற்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லை 3 தடவைகளுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. ஒரு சொல்லில் விடை கூறக்கூடாது. தொடர்ச்சியாக என்னுடன் 2 நிமிடங்கள் உரையாடி வெற்றி பெற்றால் உங்களுக்கு கிடைப்பது 10,000 ரூபாய். அமீனாசின் வினோத வேளை நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள். நிகழ்ச்சியில் இருந்தே கேள்வி கேட்கப்படும் என்பதை நேர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியில் கேட்கப்படும் கேள்விக்கு வாட்ஸ்அப் மூலமாக சரியான விடை சொல்லும் நேர்களுக்குள் அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்பவருக்கு பெறுமதியான ரீலோட் பரிசு காத்திருக்கிறது. விடைகளை எழுதி அனுப்பி வைக்க வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0777 846 885 no 777 846 885.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
அது சூப்பரான ஐடியா. 40 வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் 0777 846 885. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அமீனாசின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குகிறார் நிசார் காரியப்பர். நிகழ்ச்சியை சுவைபட தொகுத்து வழங்குகிறார் அறிவிப்பாளர் AL Naeem.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த வேறு எங்கும் கிளைகள் கிடையாத கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 4 மணி முதல் 4:15 வரை வழங்கும் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி இது. நல்லது போட்டியாளர்களே, பார்வையாளர்களே, வானொலி நேர்களே, அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியில் அடுத்து நாம் அழைக்கும் போட்டியாளர் MS Insha. வாருங்கள் இன்ஷா. இன்ஷா, மிக உற்சாகமாக ஆர்வத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய சொந்த இடம் எது இன்ஷா?
காத்தான்குடி. காத்தான்குடி.
காத்தான்குடி. காத்தான்குடியிலே நீங்கள் ஆரம்ப கல்வியை இந்த பாடசாலையில் கற்றீர்கள்.
மட்மம மீரா பாலிகா மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
மீரா பாலிகா தேசிய பாடசாலை, அப்படித்தானே?
ஆம்.
நல்லது. உங்களுடைய தந்தை என்ன செய்கின்றார்?
இது ஹோட்டல் வச்சிக்கிறேன்.
ஒரு வர்த்தகம் ஹோட்டல் வைத்திருக்கின்றார். உங்களுடைய தாய்?
House wife.
உங்களுடைய வீட்டில் எத்தனை பிள்ளைகள்?
நான் மட்டும்.
நீங்கள் மட்டுமே. அப்படி என்றால் நீங்கள் ஒரு செல்ல பிள்ளை.
ஆம்.
அப்படி என்றால் அதிகமாக வீட்டிலே செல்லம் காட்டுவீர்களா?
ஆம்,
நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுடைய தாய் தந்தையர் வாங்கி தருவார்களா?
தருவார்கள்.
அப்படி என்றால் அதிகமான பொருட்களை நீங்கள் வாங்கி கேட்பீர்கள், அப்படித்தானே?
அப்படி என்றில்லை.
இது பேட்டிதான், போட்டி அல்ல. நல்லது. இந்த நிகழ்ச்சியில என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
ஒரு கவிதை, அதாவது தத்துவம்.
எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம். தத்துவத்தை சொல்லுங்கள்.
முடியும் என்பது தன்னம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியாது என்பது மூட நம்பிக்கை.
எங்கே மிக சிறப்பாக அந்த தத்துவத்தை கூறிய MS Insha அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது, இப்போது போட்டிக்குள் நேரடியாக நுழையப் போகின்றோம். நல்லது இன்ஷா, இப்போது ஆர்வத்தோடு இந்த போட்டியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு விருப்பமான ஒரு உணவை சொல்லுங்கள் பார்ப்போம்.
எனக்கு விருப்பமான உணவுகள் பல உள்ளன.
நிறையவே இருக்கிறது. அப்படி என்றால் ஒன்றை குறிப்பிடுங்கள் பார்ப்போம்.
இடியப்பம், இட்லி, தோசை, அவ்வாறே
அவ்வாறே பல உணவுப் பொருட்கள் விருப்பம், அப்படித்தானே?
இருக்கலாம்.
இருக்கலாம் என்ற ஒரு சொல்லில் விடை கூறிய காரணத்தால் இந்த போட்டியில் இருந்து விலகிச் செல்கின்றார். ஆர்வத்தோடு கலந்து கொண்ட MS இன்ஷாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்முனையில் கண்கவர் நகைகளின் களஞ்சியம் அமீனாஸ் ஜுவல்லரி.
ஆபரணத் துறையில் 40 ஆண்டு கால அனுபவம் மிக்க அமீனாஸ் ஜுவல்லரி
சித்தம் கவரும் புத்தம்புது டிசைன்களை நித்தம் அறிமுகம் செய்வதில் முன்னோடி நகையகம்.
சகல சமய சம்பிரதாயங்களையும் பேணி உரிய முறையில் நகை வகைகளை வடிவமைத்து வழங்கும் அவர்களிடம்
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை தாராளமாய் தேர்ந்தெடுக்கலாம்.
நியாய விலையில் நம்பகமாய் நகை வாங்க அமீனாஸ் ஜுவல்லரி.
இலக்கம் 92 பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரே, பிரதான வீதி, கல்முனை.
போன் 0777 84 68 85. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அடுத்து நாம் அழைக்கப் போகும் போட்டியாளர் MA Fathima Nishra. MA Fathima நிஸ்ராவை அழைக்கின்றோம். வாருங்கள் நிஸ்ரா. இந்த கல்லூரியில் எத்தனையாம் தரத்தில் படிக்கின்றீர்கள்?
13ஆம் தரத்தில் கலைப்பிரிவில்.
கலைப்பிரிவில். கலைப்பிரிவில் ஏன் ஆர்வம் ஏற்பட்டது? ஏன் ஏனைய துறைகளில் வர்த்தகம், அதே போல கணிதம், விஞ்ஞானம் ஆகிய துறைகளிலே படித்திருக்கலாம் தானே, ஏன் கலைத்துறையில் ஆர்வம் ஏற்பட்டது?
தமிழ் ஆசிரியையாவது
தமிழ் ஆசிரியையாக வர வேண்டும், அப்படியா? நிச்சயமாக நீங்கள் வருவீர்கள். எங்கே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது நிஷா, இந்த நிகழ்ச்சியில் என்ன செய்து காட்டப் போகின்றீர்கள்?
வாழ்க்கை பற்றிய ஒரு தத்துவம்.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை.
எங்கே மிக அழகான தத்துவத்தை சிறப்பாக வழங்கிய போட்டியாளர் நிஸ்ராவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது, இப்போது நாங்கள் நேரடியாக உங்களை போட்டிக்குள் அழைக்கின்றோம். உங்களுடைய பாடசாலை, தற்போது நீங்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற பாடசாலை பற்றி 4 வாக்கியங்களை சொல்லுங்கள் பார்ப்போம்.
எனது பாடசாலை அழகானது. எனது பாடசாலை மிகப்பெரியது. இது ஒரு தேசிய பாடசாலை.
இன்னும் ஒரு வாக்கியம் சொல்ல வேண்டும்.
இதன் பெயர் மஹ்மூத் மகளிர் கல்லூரி.
நல்லது, இப்போது சொல்லுங்கள் நிஸ்ரா, உங்களுக்கு கலைத்துறையில், அதாவது பாடல் பாடுவது, பேசுவது, கவிதை எழுதுவது, இப்படியான விடயங்களில் ஆர்வம் இருக்கிறதா?
அவ்வாறு இருக்கலாம்.
அவ்வாறு இருக்கலாம். அப்படி என்றால் எதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும்?
வாசிப்பதில் ஆர்வம் அதிகம்.
வாசிப்பதில் அதிகம் ஆர்வம் இருக்கிறது. வாசிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை கூறுங்கள் பார்ப்போம்.
வாசிப்பு ஒரு மனிதனை பூரணமாக்கும். எமது இலக்கை அடைவதற்கு உதவி புரியும். சிறந்ததொரு ஆளுமையை வளர்க்கும்.
ஆளுமையை வளர்க்கும். வாசிப்பை நேசிப்பதால் அறிவு விருத்தியாகும். சொல்லுங்கள் நிஸ்ரா, இந்த போட்டியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்களா?
அவ்வாறே நினைக்கிறேன்.
வெற்றி பெற்றால் உங்களுக்கு எவ்வளவு தொகை பணம் கிடைக்கும்?
10,000 இருக்கும்.
10,000 இருக்கும். வெற்றி பெற்றால் யாரிடம் அந்த பணத்தொகையை, பரிசு தொகையை கொண்டு சேர்ப்பீர்கள்?
அம்மாவிடம் வழங்குவேன்.
ஆம், ஆர்வத்தோடு 2 நிமிடங்கள் உரையாடி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கின்றார் MA Fathima Nishra. நிஸ்ராவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். MA Fathima நிஸ்ராவுக்கான பரிசினை அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய உரிமையாளர், நிறைவேற்று பணிப்பாளர் ARM Kiyas அவர்கள் இதோ வழங்கி கௌரவிக்கின்றார். அவரோடு இணைந்து கொள்கின்றார் எமது நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான நிசார் காரியப்பர்.
ஒரு தரம் ஒரே தரம்.
ஒரு தரமா?
என்ன இல்ல?
ஒரு தரம் இல்ல, மறுதரமும் போக வேண்டிய இடம்தான் கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரி. 40 வருஷ அனுபவம் உள்ள லேட்டஸ்ட் டிசைன்ல தங்க நகைகள் அத்தனையும் செய்து தர அமீனாஸ் ஜுவல்லரிக்கு பல தரம் போகாதவங்க இந்த ஏரியால யாருமே இல்ல தெரியுமா?
துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட நகைகளையும் அங்க வாங்கலாம் இல்ல?
ஆமா ஆமா.
போவோம் போவோம். கல்முனை பிரதான வீதி இலக்கம் 92 பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எதிரில் அமீனாஸ் ஜுவல்லரி.
போன் 0777 84 68 85. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி.
அடுத்து நாம் அழைக்கப் போகும் போட்டியாளர் PM Fathima நுகா. நுகாவை அழைக்கின்றோம். வாருங்கள் நுகா. நுகா, இந்த பாடசாலையில், இந்த கல்லூரியில் எத்தனையாம் தரத்தில், என்ன பிரிவில் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
நான் தரம் 13ஆம் பிரிவில் விஞ்ஞான பிரிவில் கல்வி பயின்று கொண்டிருக்கின்றேன்.
விஞ்ஞான பிரிவில் கல்வி பயின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியிலே என்ன உங்களுடைய திறமை, என்ன காண்பிக்கப் போகின்றீர்கள்?
நான் பெண்ணின் ஆளுமை தொடர்பாக சில வரிகளை ஆங்கிலத்தில் கூற விரும்புகின்றேன்.
பெண்களின் ஆளுமை தொடர்பாக ஆங்கிலத்திலே சில வரிகளை கூறப்போகின்றீர்கள். எங்கே கூறுங்கள் பார்ப்போம்.
A woman's power. A woman with a book and a pen has the power to move nations. A woman with a mind and a voice has the power to change the world. Thank you.
எங்கே ஆர்வத்தோடு பெண்களின் ஆளுமை பற்றி ஆங்கிலத்திலே குறிப்பிட்ட ஃபாத்திமா நுகாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் இந்த வரிகளை அனைத்து பெண்களுக்கும் சமர்ப்பிக்க விரும்புகிறேன்.
எங்கே மீண்டும் அந்த கரகோஷம் ஓங்கி ஒலிக்க வேண்டும். ஃபாத்திமா நுகாவுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரடியாக உங்களை போட்டிக்குள் அழைக்கின்றோம். நுகா, ஆங்கிலத்தில் உங்களுக்கு விருப்பம் உண்டா? ஆங்கில மொழியில்?
எனக்கு அனைத்து மொழிகளும் பிடிக்கும்.
ஆங்கில மொழி பிடிக்குமா என்று கேட்டேன்.
அனைத்து மொழிகளுமே பிடிக்கும்.
அனைத்து மொழிகளும் உங்களுக்கு பிடிக்கும். எந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கும்?
சதுரங்க விளையாட்டு.
ஏன் ஏனைய விளையாட்டுகள் பிடிக்காத?
நான் பல சதுரங்க போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி கொண்டுள்ளேன்.
சதுரங்க போட்டி என்றால் மாத்திரமே உங்களுக்கு பிடிக்கும். கிரிக்கெட் பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும் என்று நினைக்கின்றேன்.
எத்தனை பேர் கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு அணியில் கலந்து கொள்வார்கள்?
தாங்கள் அடுத்த கேள்வி கேட்டால் என்னால் பதில் கூற முடியும்.
அப்படியா? ஏன் கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொள்கின்ற ஒரு அணியில் கலந்து கொள்கின்ற வீரர்களினுடைய எண்ணிக்கை உங்களுக்கு தெரியாதா?
12 பேர் என்று நினைக்கின்றேன்.
இல்லை, 11 பேர் கலந்து கொள்வார்கள். அது தெரியுமா உங்களுக்கு?
அது சரியாக இருக்கலாம்.
இப்போது சொல்லுங்கள், வேறு எந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கும்?
வலைப்பந்தாட்டம் விளையாட்டும் எனக்கு விருப்பமானது.
வலைப்பந்தாட்ட விளையாட்டும் பிடிக்கும். வேறு எந்த விளையாட்டு அதை தவிர?
தாங்கள் கேட்டால் கூறுவேன்.
நான் கேட்கிறேன், நீங்கள் கூறுங்கள். வேறு எந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கும் அதை தவிர?
வலைப்பந்தாட்டம் தான் மிகவும் பிடிக்கும்.
பிடிக்கும், பிடிக்கும், பிடிக்கும் என்று 3 தடவைகளுக்கு மேல் பிடிக்கும் என்ற வார்த்தையை குறிப்பிட்ட காரணத்தால் PM Fathima நுகா அந்த போட்டியில் இருந்து விலகிச் செல்கின்றார். ஆர்வத்தோடு கலந்து கொண்ட பாத்திமா நுகாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப நாளாக எனக்கொரு ஆசை.
என்னங்க அது?
<laughs> உன்னை கல்முனை அமீனாஸ் ஜுவல்லரிக்கு கூட்டிட்டு போய் செய்து தரப்போறேன்.
கூட்டிட்டு போய்
தங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை.
அது சூப்பரான ஐடியா. 40 வருஷ அனுபவம் உள்ள அமீனாஸ் ஜுவல்லரியில லேட்டஸ்ட் டிசைன்ல எல்லா விதமான தங்க நகைகளையும் செய்துக்கலாம்.
அதோட துருக்கி, துபாய், சவுதியிலிருந்து வரவழைக்கப்பட்ட தங்க நகைகளை நியாய விலையில நம்பிக்கையா வாங்கலாம்.
ஆமாம், கல்முனை பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக அமீனாஸ் ஜுவல்லரி. போன் 0777 846 885. வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
அமீனாஸ் ஜுவல்லரி. அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சியின் நேர்களுக்கான இவ்வார கேள்வி இதுதான். தங்க நகை உலகில் மங்கா புகழ் படைத்த அமீனாஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளரின் பெயர் என்ன? கேள்விக்கான விடையினை நீங்கள் வாட்ஸ்அப் செய்ய வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0777 846 885, 0777846885. நேயர்கள் இதுவரை கேட்டது அமீனாஸின் வினோத வேளை போட்டி நிகழ்ச்சி. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பும் நிகழ்ச்சி தயாரிப்பும் நிசார் காரியப்பர். மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு சந்திப்போம் என்று கூறி விடைபெறுவது AL Naeem.
நேரம் 4:15.